Hi hello friends, welcome back to SAA Family.
Hello friends, welcome back to South Family.
பர்த்டேயோட next day நாங்கள் ஒரு சேலஞ்சை திங்க் பண்ணி வச்சுட்டோம். அந்த சேலஞ்சு பின்னாடி இருக்கிறது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். அதுவும் என்னோட சிஸ்டர் கூட பண்ண போகிறோம். எப்போவுமே நாங்கள் மூணு பேரும் இல்லைன்னா சாமி கூட பண்ணுவோம். இன்னைக்கு வந்து எங்கள் சிஸ்டர் கூட ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். அது என்ன சேலஞ்சுனா, தர்பூசணி இங்கே இருக்குமா, தர்பூசணினாலே நம்ம மைண்டில் யார் யாரோ வருவாங்க. இப்போ வேற வாட்டர் மெலன் ஸ்டார்னு ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு. அதனால நம்ம வாட்டர் மெலன் வச்சு ஒரு சேலஞ்ச். அது என்னன்னா, அந்த பிளேட்ல வந்து நாங்கள் அந்த கட் பண்ணி வச்சிருக்கோம். பின்னாடி வந்து கையை கெட்டிக்கிட்டு வாய் ஒன்லி வாயை மட்டும் யூஸ் பண்ணி அவங்க டெமோ காமிக்கிறாங்க. அந்த மாதிரி கடிச்சு யார் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்றாங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட இந்த சேலஞ்சில் வின் பண்ண போறவங்க. யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு என்ன கிஃப்ட்னா, இந்த ஃபுல் பாக்ஸ் சாக்லேட் வந்து ஃபர்ஸ்ட் வின் பண்றவங்களுக்கு கொடுக்க போறோம். ஓகே, சேலஞ்ச் போக ரெடியா?
Ready!
என்ன ரெடி? ஒரு சுமாரா தான் வருது. சேலஞ்சுக்கு போக ரெடியா இல்லையா?
Ready!
ம் ஓகே, சேலஞ்ச் பண்ணலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் மெலன் எல்லாம் ரெடியா இருக்குது. நாங்க கையை பின்னாடி கட்டிட்டு யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறான்னு பார்க்கலாம். Okay, three two one start.
Two, one,
கையை யூஸ் பண்ணா அவுட்டு. வாட்டர் மெலன் கீழே விழுந்துச்சு.
ஓம் ஐம் ரீம் க்ளீம் சண்டா.
உனக்கு கீழே விழவே இல்லையா?
ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
முடிஞ்சு தின்ன முடியல.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ம் ம்
இருக்கு இருக்கு இன்னும் இருக்கு.
ம்
அப்படின்னா எனக்கும் க்ளோஸ் தானே? ஒயிட் கலர் ரெட் கலரே தெரியக்கூடாது.
பிளேட்டை நிக்கலாமா கை வச்சு?
ம் ஆனா தர்பூசணி டச் பண்ணக்கூடாது.
ம் ஃபினிஷ்டு.
செகண்ட் யாருன்னு பார்க்கலாம். மூணு பேர்ல யார் செகண்ட்? எனக்கு அது ஃபினிஷ் ஆயிடுச்சு.
இப்படி எடுக்கலாமா மம்மி?
போட்ட மேக்கப் எல்லாம் போயிடுச்சு.
இதை எடுக்கலாமா?
மம்மிக்கு வாயை வச்சு கடிச்சதான் இப்படி வச்சேன். கையை யூஸ் பண்ண முடியாது. ஓகே, நான் வின்னு செகண்ட். வாட்டர் மேல ஃபேஷியலே பண்ணியாச்சு ரெண்டு. நீங்க என்ன பண்றீங்க மேடம்?
நானே ஃபினிஷ்ட்.
இருக்கிறதுலே கம்மியா இருந்தது அவக்கு தான். ஆனா அவ தான் லாஸ்ட். பேச கொஞ்சம்
<coughs> சரி விடு. என்னோட வாட்டர் மெலன் ஃபர்ஸ்டே கவுந்து விழுந்துச்சு. இருந்தாலும் நான் வாயை வச்சு நிமித்தி அதை ட்ரை பண்ணி செகண்ட்ல வந்துட்டேன்.
நானும்
நம்ம ஆல்ஃபியானா இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சரி போதும் போதும் நிப்பாட்டுங்க. ஃபேஸ் நாங்க மூணு பேரும் உனக்கு பண்ணலையா? நாங்க மூணு பேருமே வாட்டர் மெலன் வச்சு ஃபேஷியலே பண்ணிட்டோம். அந்த அளவுக்கு வாயில எல்லாம் பட்டு வச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமோட வின்னர் யாருன்னா எங்களோட ஆஷா பிரியதர்ஷினி அவர்கள் தான் வின் பண்ணிருக்காங்க. ஓகே, சொன்ன மாதிரி அவங்களுக்கு சாக்லேட் எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவங்களுக்கு சாக்லேட் பிடிக்காது. அந்த சாக்லேட் நாங்களே வச்சுக்கிறோம். ஏன்னா உண்மையான ரீசன் என்னன்னா அந்த சாக்லேட் வாங்கிட்டு வந்தவங்களே அவங்க தான். அதனால அவங்களுக்கே திருப்பி கொடுக்க முடியாது. ஓகே, இந்த வீடியோவை இதோட நாங்க முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது உங்கள் ஃபேமிலி.
உங்கள் சா ஃபேமிலி.